நான் இப்போ சொன்னேன்ல, ஓ அந்த அம்மன் மூங்கில்வாடி அம்மன் கோயில், அதை தாண்டி வந்த அப்புறம் அந்த ப தேர் இருக்கும். இப்போ செஞ்சாங்க தான் இந்த வைகாசி விசாகம் அன்னைக்கு அம்மனுக்கு தாலி கட்டி கல்யாணம் பண்ணி இந்த தேரில் அலங்கரித்து இட்டுன்னு வருவாங்க. இதில் பழமையான கோவில் எதுன்னு பார்த்தீங்கன்னா வாங்க காட்டுறேன். இது வந்து துர்கை அம்மன். தமிழ் பேசணுன்னா Kotravai Selvi ன்ட்டு சொல்லுவாங்க. இதோ இதுதான் இந்த Kotravai Selvi. வாங்க உள்ள போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் Kotravai Selvi. இது தமிழகத்தின் பழமையான தாய் தெய்வம். இவங்க தான். இவங்களை வந்து ஒரு மூங்கில் கட்டை எடுத்து இங்கே நட வச்சு அம்மனுக்கு முன்னாடி இப்படி குமுடி இருக்கும்ல, அந்த அந்த காலத்தில் முடி வெட்ட மாட்டாங்க. குமுடி இடத்துல போருக்கு போகும்போது இதை கட்டிட்டு கட்டிட்டு இப்படி சாய்ஞ்சி இப்படி இழுத்துட்டு இருக்கும்போது இப்படி வெட்டின உடனே இப்படி தலை தெரிக்கும் போது அம்மன் மூஞ்சி மேலே படும். அப்போ வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த போகிற இடத்துல அதிக பேர் வெட்டிக்கிறாங்க, வெட்டிக்கணும் சரியா, நிறைய பேர் இறந்துடுறாங்கன்றதுனால இந்த அம்மன் கிட்ட வந்து இப்படி தெரிக்கும் போது ரத்தம் அம்மன் மூஞ்சி மேலே படும்.
வெற்றி கிடைக்கும்.
அதுக்கு அதுக்கு பேர் வந்து அரிகண்டம், அரிகண்டம் ஓகேவா.
அதுக்கு பேர் வந்து அரிகண்டம். அரிகண்டம். இவங்க இவங்களை கும்பிட்டா வெற்றி கிடைக்கும்.
இவங்களை கும்பிட்டா வெற்றி கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இவங்க கிட்ட இருந்து ஒரு இது காட்டுறேன் பாருங்க.
ஆ ஒரு நிமிஷம் இரு.
இப்ப பழைய காலத்துல என்னன்னு பாத்தீங்கன்னா இவங்க வந்து அரிகண்டம் சரிங்களா. இவங்க வந்து கழுத்தை வெட்டிப்பாங்க. நிறைய பேர் இது ஆகக்கூடாதுன்னு சொல்லி இப்படி கழுத்து வெட்டிப்பாங்க. இன்னொன்னு வந்து இது வந்து தொடை வெட்டிக்கிறாங்க. நம்ம உடம்பு நான் துண்டு துண்டா ஒன்பது துண்டா வெட்டுறது நவகிரகணம் ஓகேவா.
ஒன்பது துண்டா.
இவங்க வந்து போறதுக்கு போறதுக்கு முன்னாடி வெற்றி கிடைக்கணும்னு சொல்லி இவங்க கிட்ட வழிபாடு தாகம் பண்ணிட்டு இவங்க கிட்ட வெற்றி கிடைக்கணும்னு சொல்லி வேண்டிட்டு வழிபாடு செஞ்சுட்டு போவாங்க.
போருக்கு போறதுக்கு முன்னா தன்னை தானே தியாகம் பண்ணி
அவங்களுக்கு வெற்றி கிடைச்சி திரும்ப வருவாங்க. ஐதீகம்.
இவங்க வந்து போர் தெய்வம்.
இவங்க வந்து போர் தெய்வம் ஓகேவா. இவங்க வந்து உடம்பு ஒன்பது துண்டா வெட்டிக்கிறாங்களே. நான் பேச பல்லவர் காலத்துல வந்து இவங்க தான் வழிபாடு செய்வாங்க.
ஆ
இப்ப வந்து இவங்களை வந்து சரியா கவனிக்கிறதும் இல்லை, ஒண்ணுமே பண்றது இல்லை. ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். இப்ப வந்து உங்களுக்கு இது காட்டுறேன். இது வந்து அரிகண்டம் சொல்லுவாங்க. இது வந்து நவகிரகணம் சொல்லுவாங்க. தன்னை தானே ஒன்பது இதுவா வெட்டிக்கிறது அரி நவகிரகணம். இது கழுத்து வெட்டிக்கிறது அரிகிரகணம். இப்படி நான் சொன்னல, அந்த காலத்துல முடி வெட்ட மாட்டாங்க. இப்படி மூங்கில் கட்டை எடுத்து சொறி விட்டு இப்படி கட்டிக்கிட்டு அம்மனுக்கு முன்னாடி ஆயிரத்துல ஒரு பயணத்துல அந்த மாதிரி இப்படி கட்டிக்கிட்டு இப்படி வச்சு இப்படி அறுத்துக்கணும்னு அப்படியே சத்திரம் அம்மன் மூஞ்சில ரத்தம் படும்.
ஆயிரத்தில் ஒருவன் படத்துல வரும் பாரு.
அப்போ வந்து வேண்டிப்பாங்க, இந்த ஒரு உசுறு போயிருக்கு, இனிமேல் அந்த உசுறு போகக்கூடாது, அத்தனை உசுறு போகக்கூடாதுன்னு சொல்லி வேண்டிப்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுங்க. ஒரே நிமிஷம் இருங்க.
ஃபர்ஸ்ட் அந்த தாலியை போடு.
பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நாங்கள் தெரியாம தான் திறந்து பார்த்தோம், யாருக்கும் தெரியாது.
உங்களுக்கு விளக்கம் சொல்கிறதுக்காக.
உங்களுக்கு விளக்கு சொல்றதுக்காக தான் நாங்கள் திறந்து பார்த்தோம். சரியா? இவ்வளோ ஏரிக்கரையிலேருந்து நான் சொல்லிட்டு வரேன். மூங்கில் அம்மன் கோயிலை பற்றி சொல்கிறேன், பாலமுருகன் கோயிலை பற்றி சொல்கிறேன், விநாயகர் கோயிலை பற்றி சொல்கிறேன். அதுக்காக பொங்கலுக்காக கூட சொல்லியிருக்கேன், இந்த அம்மனுக்காக சொல்லியிருக்கேன். எல்லா சார்பாக நன்றி. எங்களுக்காக ஒரு லைக், ஒரு சர்ப்ரைஸ் அது மட்டும் பண்ணிடுங்க. இது வந்து Kotravai Selvi. நன்றி, வணக்கம்.